ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. இன்று சங்கடகர சதுர்த்தி. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது, அழிப்பது என்று பொருள். ஒரு முறை சந்திரன் கைலாயத்திற்கு சென்றிருந்த போது அங்கு விநாயகர் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தான். விநாயகர் குதித்து குதித்து விளையாடுவதற்கேற்ப அவருடைய தொந்தியும் குலுங்கி கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. விநாயகரை பார்த்து கேலியாக சிரித்தான். அந்த சிரிப்பு விநாயகருக்கு கோபத்தை வரவழைத்து விட்டது. உடனே நீ தேய்ந்து மறைய கடவாய் என்று சந்திரனை சபித்து விட்டார். சந்திர பகவானும் தனது தோஷங்கள் நீங்க, தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று ஸ்ரீ விநாயகப் பெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய சந்திரனின் கலைகள் எனும் பிறைகள் வளர அருள்பாலித்தார் விநாயகர். தேய்பிறை என்றாலும் விநாயகரின் அருளால் சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது. அந்த நன்னாளை தான் நாம் சங்கடகர சதுர்த்தியாக வழிபட்டு வருகின்றோம். தேய்பிறை சதுர்த்தி என்பது மாதா மாதம் வருவது. விநாயகர் சதுர்த்திக்கு முன்வரும் சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. சங்கடகத சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் எல்லா சங்கடங்களும் நீங்கும். ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் ஏகதந்த. செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடகர சதுர்த்திக்கு எத்தனை சிறப்புகள் இருக்கிறது தெரியுமா? கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் என்று குறிப்பிடுவோம். செவ்வாய்க்கிழமையில் புதிய காரியங்கள் துவங்குவது, புதிய பொருட்கள் வாங்குவதை தவிர்ப்பார்கள். ஆனால் செவ்வாய்க்கிழமை என்பது கடன், நோய்களை, துன்பங்களை நீக்கும் சக்தி வாய்ந்த நாளாகும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகும். செவ்வாய்க்கிழமையில் செய்யப்படும் வழிபாடு வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாகும். அதில் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடகது சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில் இணைந்து வருவது மிகவும் சிறப்பானதாகும். இதற்கு அப்படி என்ன சிறப்பு உள்ளது என்பதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். விநாயகப் பெருமான் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் சதுர்த்தி அவருக்கு உரிய வழிபாட்டு நாளாகும். ஆனால் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்கியதால் சங்கடகர சதுர்த்தி விரதம் உருவானது.
ஒரு சமயம் விநாயகர் உலகை வலம் வந்து கொண்டிருந்த போது தன் அழகை பற்றி கர்வம் கொண்டிருந்த சந்திரன் அவரை பார்த்து சிரிக்க கோபம் கொண்ட விநாயகர் சந்திரனை நோக்கி நீ தேய்ந்து மறைய கடவது என்று சபித்தார். பிறகு தன்னுடைய தவறுக்கு வருந்திய சந்திரன் விநாயகரை நோக்கி தவமிருந்து சந்திரனை தன் தலைமீது ஏற்று பாலச்சந்திரன் என்ற பெயருடன் அலிர்பா அருள்பாலித்து சந்திரனுக்கு வளரும் தன்னை தன்மையை தந்தார் விநாயகர். அவ்வாறு சந்திர பகவான் வரம் பெற்ற நாள் தேய்பிறை சதுர்த்தியாகும்.